ராம் ராம். எல்லாருக்கும் நமஸ்காரம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். என்னடா ஸ்லோகத்தை சொல்லி ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறேல, காரணத்தோட தான். ரொம்ப வசதியான ஒரு நாள். என்னன்னு கேட்டேன்னா, புதன்கிழமையில சப்தமி திதி சேர்ந்திருக்கு. ஒரு தடவை மகாபெரிவால தரிசனம் பண்றதுக்கு ஒரு பெரியவர் போயிருந்தா. அவ வந்து பெரியவா வந்து அவளை பார்த்து, அவ பெரிய பண்டிதாள். அந்த பெரியவா பண்டிதாள் வந்து இந்த பண்டிதாலெல்லாம் பார்த்து மகாபெரிவா கேட்டா, நீங்கள்லாம் தீர்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றேலே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமோ அப்படின்னு கேட்டாலாம். பண்டிதாலாம் சொன்னா, தீர்காயுஷ்மான் நல்லா ஆயுசோட நல்லா சௌக்கியமா இருக்கணும் அப்படித்தானே அர்த்தம் அப்படின்னு சொன்னாலாம் பெரியவா. இப்போ பெரியவா அதுக்கு தனியாக ஒரு வியாக்கியானம் கொடுத்தாலாம். அதை கேட்டுட்டு எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாலாம். என்னன்னு கேட்டேன்னா, அந்த ஆச்சரியம் நடக்கிறதுக்காகத்தான் அந்த விஷயம் இப்போ சொல்ல வந்தேன். மகாபெரிவால தியானம் பண்ண சொல்ல. புதன்கிழமை விசேஷமான நாள், சப்தமி திதி சேர்ந்திருக்கு, அதுவும் விசேஷமான நாள். அது ஒரு பக்கம். யோகத்துல ஆயுஷ்மான் நாம யோகம் அப்படின்னு ஒரு யோகம் நாளைக்கு வருது. கரணத்துல பவகரணம் அப்படின்னு ஒண்ணு வருது. மகாபெரிவா சொன்னாலாம் தீர்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தீர்க்க அப்படிங்கிறது ஆயுசை குறிக்கிறதுங்க. ஆயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு சேர்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆயுஷ்மான் அப்படிங்கிற யோகம் என்னைக்கு சேர்றதோ, பவ அப்படிங்கிற கரணம் என்னைக்கு சேர்றதோ, சௌமிய அப்படின்னு பேரு. புதவாரத்துக்கு சௌமிய வாசரம்னு பேர் புதன்கிழமைக்கு. இந்த பௌம பவ ஆயுஷ்மான் பவ சௌமிய இது மூணும் சேர்றது நாள் ரொம்ப வசத்தியான நாள். இதைத்தான் நம்ம எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்கோம், தீர்காயுஷ்மான் பவ சௌமிய அப்படின்னு சொல்லி அப்படின்னு மகாபெரிவானுடைய வாக்கு இது. அந்த பிரகாரம் புதன்கிழமை ஆயுஷ்மான் நாம யோகம் பவகரணம் இது எல்லாம் சேர்றது. இந்த மாதிரி நாட்கள் கிடைக்கவே கிடைக்காது. அதனால இந்த நாட்கள்ல யாராவது பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கியிருந்தா அவ்வளோ விசேஷம். நம்மளால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணா அவ்வளோ வசதியா சொல்லியிருக்கு. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுங்க எல்லாரும். இதை எல்லாருக்கும் அனுப்பவும் செய்யுங்க, அப்பதான் எல்லாரும் தெரிஞ்சுப்பா. ராம் ராம், நமஸ்காரம்.